இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 15 இறைவசனம் 16. நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அங்கிள் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
ஜெய்சிங்.
ஜெய்சிங் அங்கிள் வந்து இறைவார்த்தை உங்களுக்காக சூப்பரா சொல்ல போறாரு. சொல்லுங்க அங்கிள்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
என் பெயரால் நீங்கள் தந்தையிடம் கேட்பது அனைத்தையும் உங்களுக்கு அவர் அருள்வார்.
அனைத்தையும் உங்களுக்கு அவர் அருள்வார். அனைத்தையும் அங்கிள்,
அனைத்தையும் உங்களுக்கு அருள்வார்.
தந்தை கிட்ட கேட்டா நீங்க என்ன கேட்பீங்க?
எப்பவுமே அவர் வழியில நடக்கணும்.
சூப்பர் சூப்பர் அங்கிள், பயங்கரமா சொன்னீங்க. Thank you.
Thank you.
Lawrence Vincent ஐயா வந்து நமக்காக இந்த இறைவார்த்தையை இங்கிலீஷ்ல சொல்ல போறாரு. சொல்லுங்க.
Whatever you ask to the Heavenly Father in the name of our Lord, He is going to give us everything. Praise the Lord.
Praise the Lord. அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். என் பேர் மரிய ரோஸ்.
அப்பா உங்க பேர்?
லூர்து.
ரொம்ப மகிழ்ச்சி உங்க ரெண்டு பேரையும் நான் சந்தித்தது.
எங்களுக்கு இன்னைக்கு வெட்டிங் டே.
வெட்டிங் டே, திருமண நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், இன்னைக்கு 65
இனிய இதயங்களே, உங்கள் அனைவருடைய சார்பாக திருமண தம்பதி ரொம்ப கியூட்டா இருக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்பா அம்மாக்கும் 65வது திருமண நல்வாழ்த்துக்கள்.
ஆகுது. 65.
மாதா தொலைக்காட்சி இனிய இதயங்கள் அனைவருடைய சார்பாக உங்களுக்கு திருமண நல்வாழ்த்துக்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், எங்களுக்காக நீங்க தொடர்ந்து ஜெபிங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you. இன்றைய இறை வார்த்தையை ரொம்ப அழகா அம்மா சொல்ல போறாங்க, சொல்லுங்கம்மா.
நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார்.
சூப்பர்மா, thank you.
Thank you.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி. Thank you.
Glory அம்மா வந்து ரொம்ப அழகா இந்த இறைவார்த்தை உங்களுக்காக சொல்ல போறாங்க, சொல்லுங்க.
நீங்கள் என் பேரால் எதை கேட்கிறீர்களோ தந்தை உங்களுக்கு தருவார்.
தந்தை உங்களுக்கு தருவா. சூப்பர். தந்தை கிட்ட நீங்க என்ன கேட்பீங்க?
நான் தந்தைகிட்டே கேட்கணும்னா முக்கியமா இப்போ வர வாலிப பிள்ளைங்களுக்காக தான் நான் ஜெபம் பண்ணுவேன். அப்படியாப்பட்ட பிள்ளைங்களை வந்து எடுத்து பயன்படுத்தணும்.
சூப்பர். பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை எடுத்து இறைவன் பயன்படுத்தணும்.
அதே போல சிறு பிள்ளைகளும் அந்த ஞானத்திலேயே அவங்க வளரணும். தந்தை சொல், தாயின் தந்தையின் பேரை சொல்லி கேட்டு வளரணும். வேதத்தை வாசிக்கணும். அன்னையை மறக்கக்கூடாது.
சூப்பரா சொன்னீங்க, ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப நன்றிமா.
Thank you.
Thank you thank you. Emmanuel அப்பா வந்து இந்த இறை வார்த்தையை வந்து அவர் ஸ்டைல பயங்கரமா சொல்ல போறாருன்னு நினைக்கிறேன். சொல்லுங்கப்பா.
நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று இயேசு கூறியிருக்கிறார்.
என்று நீங்க சொல்ல, இயேசு சொல்லியிருக்கிறார்.
அதை இயேசு தான் கூறியிருக்கிறார்.
ஆமா, இயேசுதான் கூறியிருக்கிறார்.
ஆகவே நாம் வானக தந்தையை நமது சொந்த தந்தையாக, நம்மளுடைய தாய் தந்தையிடம் கேட்பதை விட அதிக அன்போடும் ஆசையோடும் ஆர்வத்தோடும் நாம் அவரை நோக்கி கேட்கும்போது தட்டாமல் தயங்காமல் நமக்கு தேவையான நல்லவற்றை அவர் கண்டிப்பாக கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே நாம் தந்தையோடு என்றும் பயணிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
அதான் அதான் அதான். சூப்பர், பயங்கரமா சொல்லிட்டீங்க.
வேதியர்.
ஓ வேதியர், thank you thank you.
பிரான்சிஸ் அல்போன்ஸ் அப்போ வந்து ரொம்ப அழகா இந்த இறைவார்த்தை உங்களுக்கு சொல்ல போறாரு. சொல்லுங்க.
இறைவன் நமது வானக தந்தை, நீங்கள் என் பெயரால் கேட்பது எல்லாம் தந்தை உங்களுக்கு அருள்வார் என்று இயேசு நமக்கு கூறியிருக்கிறார். நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு இவற்றை நாம் கொண்டு கடவுளிடம் வேண்டும் பொழுது நாம் கேட்பதெல்லாம் அவர் நிச்சயமாக தருவார் என்ற விசுவாசத்தை உங்களுக்கு நான் பறைசாற்றுகின்றேன்.
சூப்பர்ப்பா. இறைவசன சொல்ல வேண்டிய இடத்துல நீங்க ஒரு குட்டி மெசேஜே சொல்லிட்டீங்க. Thank you so much. அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை நம்முடைய அன்பர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.